வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சின்ன டிடெக்டிவ் வேலை பார்க்க போறோம். ஆனா இது சாதாரண டிடெக்டிவ் வேலை இல்ல, ஒரு பிசினஸ் டிடெக்டிவ் வேலை. ஒரு கம்பெனியோட வெப்சைட்டை மட்டும் வச்சு அவங்க யாரு, என்ன பண்றாங்க, அவங்களோட வியூகம் என்னன்னு கண்டுபிடிக்க போறோம். ரெடியா? ஒவ்வொரு வெப்சைட்டுக்கும் ஒரு கதை இருக்கும் இல்லையா? அது ஒரு திறந்த புத்தகம் மாதிரி. நம்ம கேட்க வேண்டிய ஒரே கேள்வி, இந்த வெப்சைட் என்ன கதை சொல்ல வருது அப்படின்றது தான். வாங்க, இந்த புதிரை ஒன்னா சேர்ந்து விடுவிக்கலாம். சரி, நம்மளோட கேஸ் ஸ்டடிக்கு நம்ம எடுத்துக்கிட்ட கம்பெனி பேரு ட்ரூ ஃபீல். இது ஒரு இந்தியன் D2C brand. ஒரு முக்கியமான விஷயம், நாம இங்க பார்க்க போற எல்லா விஷயமும் அவங்க வெப்சைட்ல இருந்து எடுத்ததுதான். வேற எந்த வெளி தகவலும் இல்ல. ஓகே, நம்மளோட புலனாய்வோட முதல் கட்டம் ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன். ஒரு வெப்சைட்டை முதன் முதல்ல பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது? ட்ரூ ஃபீலோட முகப்பு பக்கமும் அதுல இருக்கிற மெயின் கேட்டகரிஸும் நமக்கு என்ன க்ளூ கொடுக்குதுன்னு முதல்ல பார்க்கலாம். பாருங்க, facial kit, skin care, hair care இதெல்லாம் எதிர்பார்த்தது தான். ஆனா இங்க பாருங்க, ஹெல்த் வெல்னஸ் அப்புறம் பிசினஸ் கிட்னு கூட ஒன்னு இருக்கு. சோ இது வெறும் பியூட்டி பிராண்ட் மட்டும் இல்ல, அழகுல ஆரம்பிச்சு ஆரோக்கியம், ஏன் பிசினஸ் சப்ளைஸ் வரைக்கும் போறாங்க. ரொம்ப பரந்த ஒரு ரேஞ்ச். மேலோட்டமா பார்த்தாச்சு. இப்போ கொஞ்சம் டீப்பா உள்ள போவோம். இந்த கேட்டகரி டைட்டில்ஸ்க்கு பின்னாடி உண்மையிலே என்னென்ன பொருட்கள் இருக்கு, அதுல இருந்து நம்மளால என்ன புரிஞ்சுக்க முடியும்னு பார்க்கலாம் வாங்க. இப்ப பாருங்க, அவங்களோட தயாரிப்புகளை ஒன்னா சேர்த்து பார்க்கும்போது சில பேட்டர்ன்ஸ் தெரியுது. உதாரணத்துக்கு ஸ்கின் லைட்னிங் அண்ட் ஒயிட்னிங் அப்படிங்கிறது ஒரு பெரிய தீம். பேர்ல் ஃபேஷியல் கிட் மாதிரி பொருட்கள் இதுக்கு கீழே வருது. அப்புறம் மூலிகை மற்றும் ஆயுர்வேத பொருட்கள், 14 ஹெர்பாஸ் கிரீம், வேம்பு துளசி வாஷ்னு இயற்கை சார்ந்த தயாரிப்புகள் மேல ஒரு பெரிய ஃபோக்கஸ் இருக்கு. கூடவே பிக்மெண்டேஷன் கண்ட்ரோல், பொதுவான பராமரிப்பு. சோ அவங்க டார்கெட் ரொம்ப கிளியரா தெரியுது. இங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான முரண்பாடு இருக்கு. ஒரு பக்கம் அவங்களோட டாப் செல்லிங் பொருள் பேர்ல் ஃபேஷியல் கிட், விலை 1200 ரூபாய், ஒயிட்னிங் தெரப்பின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அவங்களோட புது மூலிகை டோனிக்கல்ல ஒன்னான சங்கு புஷ்மி மெமரி பூஸ்ட் வெறும் 130 ரூபாய் தான். பாத்தீங்களா, ஒரே பிராண்ட், ஆனா விலையில எவ்ளோ பெரிய வித்தியாசம். பிரீமியம் காஸ்மெட்டிக்ஸும் இருக்கு, ரொம்ப மலிவான ஹெல்த் சப்ளிமெண்ட்டும் இருக்கு. அழகு சாதன பொருட்களை பத்தி நிறைய பார்த்துட்டோம். ஆனா ட்ரூ ஃபீலோட கதையில ஒரு முக்கியமான திருப்பமே அவங்களோட வெல்னஸ் செக்ஷன் தான். இது வெறும் ஸ்கின் கேர் பிராண்ட் இல்ல, அதுக்கும் மேலேன்னு காட்டுற இடமே இதுதான். ஹெல்த் ட்ரிங்க்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா இது நீங்க முகத்துல பூசுறதில்ல, உள்ளுக்குள்ள குடிக்கிறது. ஊட்டச்சத்து ஜூஸ்கள், மூலிகை டானிக்குகள் இதெல்லாமே உடம்போட உள் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்காக. இதுதான் காஸ்மெட்டிக்ஸ்க்கும் இதுக்கும் உள்ள முக்கிய வித்தியாசம். அவங்களோட வெல்னஸ் ஷெல்ஃப்ல என்னென்ன இருக்குன்னு ஒரு ரவுண்ட் போலாமா? முதல்ல இம்யூனிட்டிக்கு சீ பக்தான் ஜூஸ், அடுத்து செரிமானத்துக்கு திரிபலா ஜூஸ், அப்புறம் உடம்புல தெம்புக்கும் சக்திக்கும் ஃபெரோலிவிண்டிஸ் அயன் பூஸ்ட் டானிக். சோ ஒவ்வொன்னும் ஒவ்வொரு குறிப்பிட்ட தேவையை பூர்த்தி செய்யுது. தயாரிப்புகளை பார்த்தாச்சு. இப்போ அவங்க வாடிக்கையாளர்களுக்கு என்ன வாக்குறுதி கொடுக்கறாங்கன்னு பாப்போம். ஒரு பிராண்டு தங்களை எப்படி விளம்பரப்படுத்திக்கிறாங்களோ அதுவே அவங்க யாருன்னு சொல்லிரும். ட்ரூ ஃபீல் உண்மையில என்ன ஆஃபர் பண்றாங்க?
அவங்க வெப்சைட்ல முக்கியமா 4 விஷயத்தை ஹைலைட் பண்றாங்க. 1, குவாலிட்டியான பொருள். 2, வேகமான ஷிப்பிங். 3, மலிவான விலை. 4, 24/7 சப்போர்ட். இந்த 4 தான் அவங்களோட தூண்கள் மாதிரி. இதை நம்பி தான் கஸ்டமர்ஸ் வரணும்னு அவங்க எதிர்பார்க்கறாங்க.
இதுல மலிவு விலை, அதாவது அஃபோர்டபுள் பிரைஸ்னு ஒரு வார்த்தை இருக்கே, அதுக்கு உண்மையில என்ன அர்த்தம்? ஏன்னா நாம ஏற்கனவே 1200 ரூபாய் பொருளையும் பார்த்தோம், 130 ரூபாய் பொருளையும் பார்த்தோம். அப்போ மலிவுன்னா என்ன? வாங்க இதை கொஞ்சம் உடைச்சு பார்க்கலாம். இந்த சார்ட்டை பாருங்க, ரொம்ப தெளிவா புரியும். அவங்க கிட்ட 200 ரூபாய்க்கு கீழே பொருட்கள் இருக்கு. ஃபேஸ் வாஷ், டானிக் மாதிரி. இதுதான் என்ட்ரி லெவல். அப்புறம் 200ல இருந்து 500 ரூபாய் வரைக்கும் ஒரு ரேஞ்ச். இதுல ஹெல்த் ட்ரிங்க்ஸ், கிரீம்ஸ் எல்லாம் வருது. கடைசியா 1000 ரூபாய்க்கு மேல பிரீமியம் ரேஞ்ச். இதுல ஃபேஷியல் கிட்ஸ் இருக்கு. சோ மலிவுங்கிறது ஒரு பகுதி தான், அது கூடவே பிரீமியமும் இருக்கு. எல்லா வகையான கஸ்டமரையும் உள்ள கொண்டு வரதுக்கான ஒரு சூப்பர் ஸ்ட்ராட்டஜி இது.
சரி, மலிவு விலையை பார்த்தாச்சு. அடுத்து தரமான தயாரிப்பு. குவாலிட்டினா அவங்க எதை சொல்றாங்க? அவங்க பயன்படுத்துற வார்த்தைகளை கவனிங்க. Whitening therapy, 14 herbs ayurvedic, 9 in 1 face wash, grade 1 premium. இந்த மாதிரி வார்த்தைகள் மூலியமா அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, எங்க தரம்ங்கிறதே வெறும் வார்த்தை இல்ல, அது எங்க பொருட்களோட ரிசல்ட்லையும் மூலப்பொருட்கள்லையும் இருக்கு அப்படின்னு தான்.
ஓகே, நம்ம டிடெக்டிவ் வேலை கிட்டத்தட்ட முடிய போகுது. நாம சேகரிச்ச எல்லா துண்டுகளையும் ஒன்னா பொருத்தி ட்ரூ ஃபீல் அப்படிங்கிற இந்த பிராண்டோட முழுமையான சித்திரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த பிராண்டோட பின்னணி என்ன? இது 2017ல திரு சரவணன் தலைமையில ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. முக்கியமான விஷயம், இது தமிழ்நாட்டுல கள்ளக்குறிச்சியை மையமா வச்சு இயங்குற ஒரு D2C brand. எதிர்காலத்துல மூலிகை வெல்னஸ்ல இன்னும் நிறைய புதுசா கொண்டு வர பிளான் பண்றாங்க. சோ இது ஒரு ஆன்லைன் பிராண்டா இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு உள்ளூர் அடையாளம், ஒரு வரலாறு இருக்கு. அவங்களே அவங்கள பத்தி என்ன சொல்றாங்கன்னு பாப்போமா? இது அவங்களோட அபவுட்டஸ் பக்கத்துல இருந்து எடுத்தது. உயர்தர அழகு சாதன பொருட்கள், வீட்டு பொருட்கள், உணவு சப்ளிமெண்ட்ஸ் வழங்குற ஒரு நம்பகமான பிராண்டுன்னு சொல்றாங்க. நாம கண்டுபிடிச்ச விஷயங்களோட இது பொருந்தி போதான்னு நீங்களே பாருங்க.
சரி, எல்லாத்தையும் தொகுத்து பார்த்தா நமக்கு என்ன தெரிய வருது? சுருக்கமா சொல்லணும்னா ட்ரூ ஃபீல் ஒரு ஹைபிரிட் மாடல். அதாவது காஸ்ட்லியான காஸ்மெட்டிக்ஸையும் விலை குறைவான வெல்னஸ் பொருட்களையும் ஒன்னா விற்கிறாங்க. அவங்களுடைய டார்கெட் ஆடியன்ஸ் யாருன்னா, வெளித்தோற்றத்துக்கும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க, உள்ள ஆரோக்கியத்துக்கும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. மலிவு விலையும் ஸ்பெஷல் மூலப்பொருட்களும் தான் இவங்களோட செல்லிங் பாயிண்ட். எல்லாவற்றுக்கும் மேல இது ஒரு குறிப்பிட்ட ஊரைச் சேர்ந்த ஒரு தனித்துவமான உள்ளூர் பிராண்ட்.
பெரிய பெரிய குளோபல் பிராண்டுகள் நிறைஞ்ச இந்த டிஜிட்டல் உலகத்துல ட்ரூ ஃபீல் மாதிரி சின்ன உள்ளூர் பிராண்டுகளுக்கு ஒரு இடம் இருக்கா? ஒருவேளை இதுதான் இந்திய இ-காமர்ஸோட அடுத்த கட்டமா இருக்குமோ? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?